கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முதல் பதினான்கு வசனத்திலே ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய கட்டளைகளின்படி செய்கிற தேவ பிள்ளைகளுக்கு நல் வாக்கு தத்தங்களை விசேஷமாய் வாக்கு தத்தமாய் அருளினார். அப்படிப்பட்ட வாக்கு தத்தத்திலே ஒரு வாக்கு தத்தம் தான் ஆண்டவர் தம்முடைய ஜனத்தோடு சொன்ன ஒரு வார்த்தை, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்கள் கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராய் புறப்பட்டு வந்தாலும் ஏழு வழியாக உனக்கு முன்பாக துரத்தப்படுவார்கள் என்று ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலே காணப்பட்ட போது கர்த்தர் மோசேயை கொண்டு அந்த ஜனங்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் மீட்டு பாலும் தேனும் ஓடுகிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு நேராக கர்த்தர் வழி நடத்தும் போது, ஆமை, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பல இடங்களிலே அவர்களுக்கு விரோதமாய் கடந்து வந்த சத்துருக்களை கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்தது. பார்வோன் சேனை மட்டுமல்ல, அநேக சேனைகள் தேவ ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பினதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஆனா அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் கர்த்தர் தம்முடைய ஜனத்தோடு இருந்து தம்முடைய ஜனத்திற்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்களை எல்லாம் ஆண்டவர் முறிந்தோட பண்ணினதையும் நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய சத்தத்தின்படி வாழ்ந்து, ஆண்டவருடைய கற்பனைகளின்படி வாழ்ந்து, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு வாழுகிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாய் எவ்வளவு பெரிதான சத்துருக்கள் எழும்பினாலும் அவர்கள் நிச்சயமாக நம்மை மேற்கொள்ள முடியாது. அந்த சத்துருக்களுக்கு ஆமை, அவர்கள் ஒரு வழியாக வந்தால் ஏழு வழியாக நம்முடைய ஆண்டவர் துரத்தி அடித்து நமக்கு ஜெயத்தை தர வல்லமை உள்ளவர். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறவர் பரலோகத்தின் ஆண்டவர். அந்த ஆண்டவர் நம்மை சரியான திசையிலே சரியான பாதையிலே நடத்தி செல்கிறபடியால் அவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருக்களை கண்டு நாம் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாய் எதிராய் வருகிற எல்லா சத்துருக்களையும் முறியடித்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் தாமே உங்களுக்காய் ஜெயக்கொடி ஏற்றுவார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் ஆமை ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் துரத்தி அடிப்பேன் என்று சொல்லி அவர்கள் முறிந்தோடுவார்கள் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவரே, பலவிதமான சத்துருக்கள் இன்றைக்கு நாங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடாதபடி தெய்வ பிள்ளைக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அவைகளெல்லாம் முறிந்தோட பண்ண கர்த்தர் கிரியை செய்யும்படியாக செபிக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. தேவைகளை சந்திங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளோடு உம்முடைய கரம் கூட இருந்து சமாதானத்தின் பாதையிலே நடத்துங்க. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கணும். எல்லா தடைகளையும் மாற்றும். இந்த நாள் செய்கிற வேலைகள், தொழில்கள், பிசினஸ்கள், வியாபாரங்கள், பிள்ளைகளுடைய கல்வி நிலைகள், வாகன போக்கிலும் வரத்திலும் எல்லாவற்றிலும் ஆண்டவர் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. ஆண்டவருடைய கரம் கூட இருக்கிறமைக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.